எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிட மாடல் தத்துவத்தின்படி திராவிட பேரரசர் மாண்புமிகு தமிழக முதல்வர் கழகத் தலைவர் மற்றும் திராவிட சித்தாந்தத்தின் எதிர்காலம் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் சின்னவர் ஆகியோரின் வழிகாட்டுதல்படி மேற்கு மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் கரூர் மாவட்ட கழக செயலாளர் செந்தில் பாலாஜி, சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் மாநில செயலாளர் டாக்டர் சுபேர்கான் ஆகியோரின் அறிவுறுத்தல்படி திமுக கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பாக குனியமுத்தூர் ஹீரோ கார்டன் பகுதி இஸ்லாமிய மக்களின் தேவையை உணர்ந்து மரணமடைந்தவரை குளிப்பாட்டும் கட்டில், ஜனாசா கட்டில் மற்றும் மரணமடைந்தவரை குளிப்பாட்டும் டென்ட் போன்றவை கோவை குனியமுத்தூர் ஹீரா கார்டன் பகுதியில் அமைந்துள்ள ஹீரா பள்ளிவாசல் நிர்வாகிகளிடம் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி வழங்கினார். இந்நிகழ்ச்சியானது கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமை தாங்கினார். கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மை நலப்பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஏ எம் உசேன் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் வெற்றிச்செல்வன், குனியமுத்தூர் பகுதி கழக செயலாளர் லோகநாதன், மாவட்ட பொருளாளர் அப்துல் ரகுமான், மாமன்ற உறுப்பினர்கள் செந்தில், உதயநிதி பாபு, மாவட்ட அணி அமைப்பாளர்கள் தியாகு, வேலுச்சாமி, தென்னை சிவா, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட செயலாளர் சாகுல் அமீது, வட்டக்கழக செயலாளர்கள் இப்ராஹிம், யாகூப் சேட், சன் சுரேஷ், மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர்கள் எஸ் பிரான்சிஸ் மற்றும் மைக்கேல் ஆண்டனி, வர்த்தகர் அணி எம் வி மோகன், கே சங்கர், கிட்டி பாபு, பூ நௌசாத், நசீர், சுல்தான், சலீம், முஸ்லிம் லீக் அப்பாஸ், ரஹீம் ஹாஜியார், அப்துல் ஹக்கீம் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள், பகுதி பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா, அப்படியே இருங்கண்ணா. எல்லாரும் இங்க பாருங்கண்ணா.